வந்து கஞ்சி கொண்டு வந்திருக்காங்க. Can you believe? இவ்வளோ பேருக்கு கஞ்சி. நமது மூத்த யோகிகளை இரண்டு நிமிடம் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் நமது யோகாச்சாரியா திரு சத்யநாராயணன் அவர்களை பேசுமாறு அழைக்கிறோம். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்க ஷேர் பண்ணிக்கோங்க மாஸ்டர். இந்த யோகா மையத்தின் தலைவர், முக்கியமான அனுபவம் மிகுந்த ஒரு ஆசிரியர். இவரால் பல ஆசிரியர்கள் உருவாக்கப்பட்டுள்ளனர். இந்த யோகா மையத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் மாஸ்டர்.
ஓம். அனைவருக்கும் ஓம். அனைவருக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே வாழ்த்துகள். நம்ம சிவன் பூங்கா nineteenth year founders day, nineteenth இயர்ல வந்து நம்ம கால் வைக்க போறோம். பார்த்தீங்கன்னா நம்ம பூங்கா பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. One of the best centers in South இந்தியான்னு சொல்லலாம். One of the best centers in South India. அந்த டெடிகேஷன் ஆகட்டும், டிட்டர்மினேஷன் ஆகட்டும், பங்க்சுவாலிட்டி ஆகட்டும், ட்ரெஸ் கோட் ஆகட்டும், கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டின்னா five thirty sharp, seven ஓ கிளாக்னா செவன் ஓ கிளாக் க்ளோஸ். மழை பெய்யுதோ வெயில் காயுதோ ஒரு போகி நாள் மட்டும்தான் நமக்கு ஹாலிடே உண்டு. மற்றபடி அற்புதமாக கிளாஸ் நடந்துட்டே இருக்கும். முக்கியமாக நம்ம சிவன் பார்க்கோட எசெட் என்னன்னா அற்புதமான டீச்சர்ஸ், டெடிகேட்டட் டீச்சர்ஸ். அப்படிப்பட்ட ஒரு ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் வந்து நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டீச்சர், ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு டீச்சர் அற்புதமா கிளாஸ் எடுக்கிறாங்க. தினமும் வாங்கோ, யோகா பண்ணுங்கோ, யோகா ஒரு அங்கமா நீங்க உடம்புக்குள்ள ஏத்துக்கோங்க. ஆரோக்கியமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கை, ஒரு ஸ்வச்சமான வாழ்க்கை. நான் ரிப்பீட்டடா சொல்றேன், சொல்றது இதுதான் நம்மளால உண்மையா பார்க்க முடியும். அடுத்து வந்து செவன்டி நைன்த் இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம செலிப்ரேட் பண்றோம். நமக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் வந்துட்டு கிட்ட கிட்ட I mean seventy nine years years ஆயிட்டு இந்த உண்மையான டெவலப்மெண்ட், அதாவது வெள்ளக்காரன் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்கான், நம்ம நம்ம நாட்டில் இருக்கிறது எல்லாமே சுட்டுட்டு போயிட்டாங்க. நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல இருந்து தான் நமக்கு இண்டிபெண்டன்ஸ் கொண்டு கிடைச்சது. அதாவது நம்ம இண்டிபெண்டன்ட். அதுக்கு முன்னாடி வெள்ளக்காரன் நம்ம ரூல் பண்ணுவாங்க, அவன் சொன்னதை நம்ம செய்யணும்.
இது வந்தக்கப்புறம் உண்மையான ஒரு பாரத் நாடு வந்து நைன்டீன் நைன்டில இருந்து தான் நீங்க பார்க்க முடியும். மன்மோகன் சிங் வந்து ஒரு five minister prime finance minister வந்திருக்கார். எக்கனாமிக் ரீஃபார்ம்ஸ் கொண்டு வந்துட்டு இந்தியாவோட ஸ்டேட்டஸே மூஞ்சே மாத்தி விட்டார் ஃபுல்லா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம fourth biggest country in the world, fourth fourth biggest economy in the world. இப்போ தேர்ட் பிளேஸ்க்கு நம்ம போக போறோம். அதாவது first America, second China, next Germany, அதுக்கு அடுத்த பொசிஷன் நம்ம இருக்கோம். நம்ம வந்து கூடிய சீக்கிரத்தை அதுதான் பிரைம் மினிஸ்டர் மூணு நாளுக்கு முன்னாடி சொல்லியிருக்கார். தேர்ட் பொசிஷனுக்கு நம்ம வித்தின் இயர் போக போறோம்னு சொல்லியிருக்கார். அது ஒண்ணு. நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும். நம்ம தமிழ்நாடு பாத்தீங்கன்னா number two richest city, richest state in இந்தியான்னு சொல்லலாம். நமக்கு எவ்வளவு பெருமையை பாருங்க. The richest state இன் இந்தியால வந்து ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா, நெக்ஸ்ட் தமிழ்நாடு தான், அதுக்கப்புறம் கர்நாடகா, அதுக்கப்புறம் குஜராத். நம்ம தமிழ்நாடு பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. Any industry, engineering industry, software industry, automobile industry, software, information technology, biotechnology அப்படியே சொல்லிட்டு போகலாம். அதுக்கு நம்ம உண்மையா பெருமை பண்ணணும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாட்டுல வந்து நம்ம இருக்கோம். ஓம் அனைவருக்கும் ஓம். நன்றி, வணக்கம்.
அது எழுபத்தொம்பது வருஷம் ஆயிடுச்சு. அது இருக்கட்டும். நம்ம யோகாவோட பத்தாவது வருஷத்தை பேசலாம். நமக்கு பதினெட்டு முடிஞ்சு பத்தாவது வருஷம் நுழையிறோம். பதினெட்டு முடிஞ்சா என்ன அர்த்தம்? மேஜர்னு அர்த்தம் இல்லையா? நம்மளாம் மேஜர் ஆகிட்டோம். இனிமேல் திருப்பி திருப்பி அதை பற்றி சொல்லிட்டு இருக்க வேண்டாம். நமக்கே தெரியும் யோகா என்னன்னு நமக்கே தெரியும். அதனால நூற்ற பொருள் நமக்கு தெரிய வேண்டாம். நம்ம தான் மற்றவங்க சொல்றோம். இனிமே ஸோ நம்ம மேஜர் ஆகிட்டோம், யோகாலே மேஜர் ஆகிட்டோம். ஸோ இனிமேல் நம்மளோட கடமை என்ன? இதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அடுத்தவங்களுக்கு இதை இந்த செய்தியை எடுத்துன்னு போய் அவங்கள ஹெல்த்தியாக உருவாக்கணும். செகண்ட் திங், யோகா ஹெல்த்துக்கு மட்டும் இல்லை, மனசும் சேருறது இல்லையா? ஏ குட் சிட்டிசன் அப்படிங்கிறது யோகா மூலமாக வரும். இப்போ கேகே நகர்னா கேகே நகரா அங்கே போலீஸுக்கு வேலையே இல்லை, ஒரு கிரைமும் கிடையாது, ஒரு குற்றமும் கிடையாது, அருமையான பசங்க, தரவு ஜென்டில் பர்சன்ஸ் அப்படிங்கிற மாதிரி பேர் ஏற்கனவே வாங்கியிருக்கோம். அதை நினைச்சு நிற்கணும். இது எப்படி வந்தது? யோகானால வந்தது. இந்த யோகா முதல்ல குழந்தையா இருந்தது இல்லையா?
சிவாய நம. சிவமே சிவாய நம. இங்க சிவன் பார்க் வந்த உடனே ஒரு ஃபீல் வந்து எனக்கு ஒரு கோயில் வந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு உணர்வு கிடைக்குது. காலையில் அஞ்சு பத்துக்கு வந்தோடனே அற்புதமான ஒரு தரிசனத்தை பார்த்தேன். ஸோ அந்த தரிசனத்தில் வந்து உங்கள் எல்லாரையும் நீங்கள் பார்க்கும்போது ஒவ்வொருத்தரையும் முகமும் எனக்கு சிவங்களா தெரியுது. எல்லாமே ரொம்ப அற்புதமாக உங்களுக்குள்ள சிவன் இருக்கு, உங்களை நீங்கள் உணர்றீங்க. அது மாதிரியான ஒரு அற்புதமான நிகழ்வை பர்ஃபெக்டாக யோகா பண்ணும்பொழுது தான் நீங்கள் உணர முடியும். ஸோ உங்களை இருக்கிற சிவனை உணரணும்னா நீங்கள் கடவுள் கொடுத்த எம்பெருமான் கொடுத்த இந்த உடலை ஆரோக்கியமாக வச்சிருக்கணும்.
இந்த சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை கூறி, ஸோ இது ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன வழியோ நம்ம பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்கள் முதல்ல சரி பண்ணுங்க. உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு யோகா சொல்லிக் கொடுங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் லேடிஸ் வரீங்கன்னா உங்கள் வீட்டுக்காரர் சொல்லி.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். இப்போ எல்லாருமே நிறைய விஷயங்கள் பார்த்துருக்கேன், நம்ம புதுசாக ஒன்றும் பேச போகிறதில்ல. சிறப்பு, அதாவது குறிப்பாக இப்போ சொல்லணும்னா அந்த காம்படிஷன் இது பண்ணோம். அது வந்து ஒரு முறையாக நம்ம ஃபஸ்ட்லேருந்து கொடுத்து இது பண்ணல. அஹ் பண்ண வரைக்கும் நைன்டி நைன் பர்சன்ட்டு அவ்வளோ அற்புதமாக பண்ணாங்க. அதாவது டெய்லி எல்லாரும் பார்க்குறது தான், நம்ம ஜனங்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். தனியாக வந்து பண்ணும்போது ஒரு அதிர் அதிர்வு, ஒரு கூச்சம். க என்ன தனியாக நீங்கள் வீட்டில் பண்ணுங்கள், எல்லோரும் கும்பலோட சேர்ந்து பர்ஃபெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக பண்ணுவோம். அந்த இடத்த வந்து ஒரு நான் நல்லா கவனித்தேன். நிறைய பேர் இப்போ மாதம் ஏழு மணி மாதம் ஃபஸ்ட் கிளாஸாக நல்லா பண்ணாங்க. இருந்தாலும் சின்ன ஒரு நடுக்கம். அது நம்ம யோகாவில் உள்ளார்ந்து நம்ம பண்ணும்போது இன்னும் மேலே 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 பண்ணும்போது இன்னும் ஒரு ஃப்ரீயாக நம்ம தான் எல்லாரும் ஒரு நான் இருக்கும்போது நீங்கள் எல்லாரும் என்னை பார்க்குறீங்க, நான் தான் நீங்கள் அப்படின்னு நினச்சிக்கணும். இது யோகாவில் தான் முடியும். மற்றபடி எவ்வளோ பிரசங்கம் சத்சங்கம் எவ்வளோ இதை கேட்டாலும் அது வராது. நம்ம ஒரு கம.
இப்ப நடுவில் கொஞ்சம் because of health கொஞ்சம் பிரேக்கா இருக்கு. நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? இப்ப குமரவேல் சார் சொன்னார் இல்லையா, இங்க நுழைஞ்ச உடனேயே ஒரு சுவாமியோட வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கிறதுன்னு சொல்லிட்டு, that is the soul. நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஆத்மா இருக்கு. அந்த ஆத்மா வந்து ஒரு பகவான். அந்த பகவான் வந்து வேற வேறவா இருக்கலாம், கிருஷ்ணரா இருக்கலாம், ராமரா இருக்கலாம், ஜீசஸா இருக்கலாம், அல்லாவா இருக்கலாம். பட் அதை நம்ம எப்படி ரீச் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து உடம்பு உடம்புக்குள்ள இருக்க சில விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட இன்னைக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நம்ம உடம்பு வந்து ஒரு உரையால ஆனது. ஐந்து விதமான உரைகள், பஞ்ச கோஷாஸ் நம்ம உடம்புல இருக்கு. அந்த கோஷாஸ் என்னன்னாக்க, நம்ம உடம்பு வந்து பிசிக்கல் பாடி, அன்னமய கோஷா. அடுத்தது நம்ம மூச்சு காற்று, நம்ம விடுற பிராணன், அது வந்து பிராணமய கோஷா. அடுத்தது நம்ம mind. There are different kinds of mind, different stages of mind, conscious mind, subconscious mind, unconscious மைண்டுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மைண்டு ப்ளஸ் நம்ம இந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், இதெல்லாம் ஆனதுதான் நம்ம மனசு.
வணக்கம். Happy Independence to day Independence Day to all. So இந்த செவன்டி நைன்த் இண்டிபெண்டன்ஸ் டே நம்ம ரொம்ப வெற்றிகரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். நம்மளுடைய சிவன் பார்க்கை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே கிடையாது. நைன்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் எல்லா ப்ரோக்ராம்ஸும் எல்லா ஃபங்க்ஷன்ஸும் ரொம்ப சிறப்பாக எல்லாம் ரொம்ப நல்லா அருமையாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த யோகாவை பற்றி சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம டெடிக்கேட்டடாக நம்ம மாஸ்டர் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் யோகா மையமாக நம்மளுடைய சிவன் பூங்கா விளங்குகிறது. அதற்காக நம்ம ரொம்ப பெருமைப்படுறோம்.
எல்லாருமே ரொம்ப டெடிக்கேட்டடாக மாஸ்டர் சொன்ன மாதிரி ரொம்ப பங் பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறோம், டைமிங்ஸ் கீப் அப் பண்ணுறோம். ஸோ யூனிஃபார்ம் எல்லாமே ரொம்ப அற்புதமாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த சிறப்பு சேவையை வந்து ரொம்ப சிறப்பாக நம்மளுடைய தலைவர் திரு ராமச்சந்திரன்ஜி ரொம்ப அருமையாக நம்மளுடைய சிவன் பார்க்கை வந்து இன்னும் மேலும் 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 வளர்றதுக்கு அவருடைய உழைப்பை வந்து பற்றி நம்ம சொல்ல வேண்டியதே இல்லை. நம்ம எல்லாரும் அவரோட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணி இன்னும் நம்மளுடைய பார்க் வந்து இன்னும் பெருசா நம்ம ரொம்ப பெருமையா நம்ம எல்லா இடத்துக்கும் கொண்டு போறதுக்காக எல்லாரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
Social worker, ex policeman. நிறைய சொல்லணுமா?
நேற்று அவங்களுக்கு எழுதி கொடுத்தேன், பாதி மறந்துட்டீங்க வந்து. ஆ அதான், அதாவது எப்படி சொல்கிறது, அதாவது கண்ணுக்கு வந்து அவ்வளோ அழகாக இருக்குது நம்ம யோகா மையம் இன்னைக்கு. நிச்சயமாக நம்ம சிவன் பார்க்கில் இப்போ பாருங்கள், நிறைய டிஸ்டர்பன்ஸு, நிறைய இந்த ரிப்பேர் பண்ணுறாங்க, பராமரிப்பு பணி நடந்துட்டு இருக்குது. நிச்சயமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்கு மேலே ஆகும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பண்ண போகிறாங்க, அங்கே இங்கே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அப்போ நமக்கு இந்த இடம் தேவைப்படும். அப்போ அந்த சைடில் நம்ம ஏதாவது ஒரு இடம் ஒதுக்கி வைக்கணும். அது இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இந்த மேட்டு மட்டும் நீங்கள் அங்கே வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணிக்கணும். அந்த மேட்டு மட்டும், ஏன்னா நம்ம இங்கே வந்து வந்து எடுக்க முடியாது, இதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ மேட்டை மட்டும் அங்கே வைக்கிறதுக்கு.